ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய Lemuria Horse Rider Manikumar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கலாம்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஒரு அருமையான நுக்ரா பெண் குதிரை விற்பனைக்கு வந்திருக்கு. சாரி, நுக்ரா ஆண் குதிரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆண் குதிரை விற்பனைக்கு வந்திருக்கு. இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு இன்ச்சு ஹைட் இருக்குது. அருமையாக இருக்குது, நல்ல ஸ்டைலாக இருக்குது. கடி உத எந்த விதமான ஒரு பழக்கமும் இல்லை. நல்ல ரைடிங் போகுது. வண்டி பழக்கம் வேறு இருக்குதுன்னு சொன்னாங்க. அது இல்லாமல் நல்லா டான்ஸிங்கும் பண்ணுது அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுழி வந்து ஒம்பது சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது இருக்கக்கூடிய இடத்த பார்த்தீங்கன்னா சென்னை பக்கத்தில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இதுக்கு வந்து அவங்க கேட்கக்கூடிய ரேட் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. நீங்கள் குதிரை வாங்குறதா இருந்தால் நேரில் போய் ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டியிலலாம் மாட்டி காட்டி தரதா சொல்லியிருந்தாங்க. அருமையாக இருக்குது. ரொம்ப ரேட்டும் ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க. இந்த ஹைட்டில், இந்த பட்ஜெட்டில், இந்த சைஸில் நம்ம இப்போ குதிரை வாங்கணும் அப்படின்னா குறைஞ்சது மூணு லட்ச ரூபா இல்லை நாலு லட்ச ரூபா ஆகும். ஆனால் இவங்க ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாருக்காச்சும் குதிரை வாங்கணும், இந்த மாதிரி குதிரை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் என்னோடய நம்பர் வந்து ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அடுத்தடுத்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். பை.